சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான review பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா மாயா வந்து கார்த்திக் இருக்கிற ஹோட்டலுக்கு வராங்க மாறு வேஷம் போட்டு. அதே போல் கார்த்திக் இருக்கிற ரூமையும் வந்து கண்டுபிடிச்சி கார்த்திக் இருக்கிறத வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டு நேராக அதிகாரிகளுக்கு ஃபோன் போட்டு இப்படி வெடிக்கிற ஒரு பொருள் ஹோட்டலில் இருக்கிறதா போய் சொல்லி அதிகாரிங்களை வந்து நேராக ஹோட்டலுக்கு வரவழைச்சிடுறாங்க. அவங்களும் நேராக வந்து எல்லா இடமும் சர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் கார்த்தி நம்மளை தான் பிடிக்க வந்திருக்காங்க போல இருக்கு அப்படின்னு பயந்து நேராக என்ன பண்றாங்கன்னா அங்கேயும் இங்கேயும் ஓடி மறைய ஆரம்பிக்கிறாங்க. கடைசியா மொட்டை மாடியில இருக்கிற தண்ணி டேங்குக்குள்ள வந்து மறைச்சிக்கிறதுக்காக அங்க ஒரு ஏணி மாதிரி இருக்கு, அதுல ஏறிக்கொண்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து அதிகாரிகளும் மொட்டை மாடிக்கு வந்துடுறாங்க. கார்த்தியை பார்த்த இவங்க செம அதிர்ச்சியாகி, இங்க பாருங்கய்யா, இவன் தப்பிச்சியோட பாக்குறா, கண்டிப்பா இவன் தான் இந்த ஹோட்டல்ல வச்சிருக்கணும், முதல்ல இவனை மடக்கி பிடிங்க அப்படின்னதும் அதிகாரிகளும் கார்த்தி தான் ஒரு வேளை ஹோட்டல்ல அந்த வெடிக்கிற பொருளை வச்சிருக்காங்க போல இருக்கு அப்படின்னுட்டு உடனே கார்த்தியை வந்து மடக்கி பிடிக்கிறாங்க. டேய் விடுங்கடா விடுங்கடா அப்படின்னதும் ஒழுங்கு மரியாதையா சொல்லு, அந்த பொருளை எங்கடா வச்சிருக்க அப்படின்னு போதும் கார்த்தியே அதிர்ச்சியாகிறாங்க. என்னது பொருளா சார், என்ன சார் பேசிட்டு இருக்கீங்க, இங்க பாரு நீதானே ஹோட்டல்ல அதை வச்சிருக்க அப்படின்னதும் என்னது நான் ஹோட்டல்ல வச்சிருக்கேனா சார், நான் எதுவும் பண்ணல சார், ப்ளீஸ் சார் என்ன விட்டுருங்க அப்படின்னு போதும் இவன் சந்தேகத்துக்கு உரியவனா இருக்கான், இவனை கைது பண்ணிட்டு வாங்க அப்படின்னுட்டு அதிகாரிங்க என்ன பண்றாங்கன்னா கைது பண்ணிட்டு வராங்க. இன்னொரு பக்கம் மாயா இதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மாயாவை பார்த்து கார்த்தி செம டென்ஷன் ஆகுறாங்க. ஏய் மாயா என்னடா அப்படி பாக்குற, நீ தான் இங்க அந்த பொருளை வச்ச, எனக்கு தெரியும்டா நீ இங்க தான் இருக்கன்னு, அதான் உன் வழியில வந்து உன்னை பிடிச்சிட்டேன் பாத்தியா, இதுக்கப்புறமும் உன்னால தப்பிக்கவே முடியாது அப்படின்னு மாயா வந்து மாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா நடந்த எல்லா விஷயத்தையும் ஃபோன் போட்டு கதிர் நம்ம குருபரன் கிட்ட சொன்னதும் குருபரன் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சூப்பர் மாயா, இங்க ஸ்டேஷனுக்கு தானே வருவான், அப்ப இருக்கு அவனுக்கு அப்படின்னுட்டு குருபரனும் கார்த்திக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா அதிகாரிங்க குருபரனை வந்து கைது பண்ணிட்டு நேரா ஸ்டேஷனுக்கு கொண்டு வந்துடுறாங்க. கார்த்தி வந்து குருபரனை பார்த்து பயப்படுறாங்க. வாடா, எவ்வளோ தைரியம் இருந்தா இந்த ஊர் மக்களையும் அதுவும் அதிகாரிகளையும் நீ ஏமாத்திருப்ப, பத்தாததுக்கு உன் அப்பனே உன்னை இல்லைன்னு சொல்லி நாடகம் போடுறான் இல்ல, இன்னைக்கு இருக்குடா குடும்பத்தோட சேர்த்து உங்க எல்லாரையும் உள்ள தள்ளி லாலம் லாடம் கட்டுறனான்னு பாருங்க இல்லையான்னு பாருங்க அப்படின்னுட்டு கார்த்தியை போட்டு அடி அடினா அடிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நேராக லாக்கப்பில் தள்ளிட்டு உடனே குருப்பரை என்ன பண்ணுறாங்கன்னா கிளம்பி நம்ம புவனேஸ்வரி வீட்டுக்கு வராங்க. அப்போ புவனேஸ்வரி, என்ன சார் மறுபடியும் பிரச்சனை பண்ணலான்னு வந்திருக்கீங்களா, எங்கள் பையனை பார்த்தா அது இதுன்னு சொல்லி சொல்லுங்க அப்படின்னதும், சேச்சே இப்போல்லாம் சொன்ன கதையை சொல்லிட்டு போகலான்னு வரல, உங்கள் ரெண்டு பேரையும் கைது பண்ணிட்டு போகலான்னு வந்திருக்கேன் அப்படின்னதும், சார் எதுக்கு எங்கள் பையன் கிடைக்கலன்னதும் சம்மந்தம் இல்லாமல் எங்களை கைது பண்ணி அந்த ஜானகியை காப்பாற்றலான்னு பார்க்குறீங்களா, யார் சொன்னால் உங்கள் பையனை நாங்கள் பிடிக்கலன்னு, இப்போ அவன் என் கஸ்டடியில் அடியோத வாங்கிட்டு இருக்கா அப்படின்னதும் புவனேஸ்வரியும் பசுபதியும் அதிர்ச்சியாகிறாங்க. சார் என்ன சொல்றீங்க? ஆ சொல்லிட்டுலாம் இருக்க டைம் இல்லை, இப்போ நீங்களா ஸ்டேஷனுக்கு வாரீங்களா இல்லை நான் லாடம் கட்டி இழுத்துட்டு போகவா? இந்த கேவலமான வேலையில நீங்களும் உடந்த, அது மட்டும் இல்லாம உங்க புள்ளையே வாக்குமூலம் கொடுத்துருக்கான், ஒழுங்கு மரியாதையா கிளம்புங்க ரெண்டு பேரும் அப்படின்னதும் புவனேஸ்வரி வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. என்னங்க என்னென்ன இப்படி ஆயிடுச்சு, எப்படி கார்த்தி மாட்டிக்கிட்டான், அதாம்மா எனக்கு ஒன்றும் புரியல, சரி வா போகலாம் அப்படின்னுட்டு இவங்க எல்லாரும் கிளம்பி என்ன பண்றாங்கன்னா ஸ்டேஷனுக்கு வராங்க. உள்ள போடுங்க மூணு பேரையும் அப்படின்னுட்டு பசுபதி இங்கால புவனேஸ்வரி நம்ம கார்த்தி மூணு பேரையுமே லாக்கப்ல போட்டுடுறாங்க. டேய் எப்படி ராணி மாட்டிக்கிட்ட அப்படின்னு போது, ஐயோ அத்தை நானா எங்கிட்ட மாட்டிக்கிட்டேன், நான் இருக்கிற இடம் தெரிஞ்சு அந்த மாயாவே வந்துட்டா அப்படின்னு போது, என்னடா சொல்ற, நீ இருக்கிற விஷயம் மாயாவுக்கு எப்படி தெரிஞ்சுக்கு அப்படின்னு போது, ஐயோ ஏற்கனவே தானா பார்த்த விஷயத்த சொன்னா அத்தை வந்து கோவப்படுவாங்களே அன்னுட்டு உடனே கார்த்திக் தெரியல அத்தை, இப்படி வெடிக்கிற பொருள் இருக்குன்னு சொல்லி போலீஸ் வந்தாங்க, நானும் என்ன தான் தேடி வராங்களோன்னு பயந்து மொட்டை மாடிக்க ஓடுனேனா என்ன அந்த பொருள் வச்சவனு சந்தேகத்துல கைது பண்ணிட்டு வந்துட்டாங்க அத்தை அப்படின்னு போது, முட்டாள் முட்டாள், ஏண்டா ஏண்டா ரூமை விட்டு வெளியில வந்த, ரூம்லயே இருக்க வேண்டியதுதானே அப்படின்னு புவனேஸ்வரி வந்து கண்ணா பின்னான்னு திட்டிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா மாயா ஜானகி ரெண்டு பேருமே கிளம்பி ஸ்டேஷனுக்கு வராங்க. உடனே நம்ம ஜானகி வந்து ரொம்ப நன்றிப்பா அப்படின்னு போது, அம்மா இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம மாயா தாம்மா, மாயாவுக்கும் முதல்ல நன்றி சொல்லுங்க அப்படின்னு போதும், ஆமா அப்பா ஒவ்வொரு வாட்டியும் என் குடும்பத்தையும் சரி என் குடும்பத்தோட கௌரவத்தையும் சரி என் மாயா தான் காப்பாத்திட்டு வாரா, நான் எப்படி நன்றி சொல்ல போறேன்னு எனக்கே தெரியல அப்படின்னு ஜானகி சொன்னதும், ஐயோ பெரியம்மா எதுக்கு பெரிய வார்த்தையெல்லாம் பேசிட்டு ரெண்டு பேச வேண்டி இருக்கு அவங்களுக்கு வாங்க அப்படின்னுட்டு நேரா மாயாவும் ஜானகியும் மாசா வந்து நிக்கிறாங்க. என்ன புவனேஸ்வரி நேற்று தான் பெருசா சவால் விட்ட உன் புள்ளைய பிடிக்க முடியாதுன்னு, நீ மட்டும் இந்த சவால் விடாம இருந்திருக்க நான் இவ்வளோ பெரிய முயற்சி எடுத்திருக்க மாட்டேன், இன்னைக்கு கார்த்தியை வந்து பிடிக்கிறதுக்கு நீ தான் காரணம், ரொம்ப நன்றி அப்படின்னதும், ஏய் மாயா என்னடி கார்த்தியை பிடிச்சிட்டோம் நாங்க உள்ள வந்துட்டோம், உன் பெரியம்மா தப்பிச்சிட்டாளேன்னு சந்தோஷப்படுறியா, எப்படி தப்பிப்பா, இங்க பாரு கண்டிப்பா ஒரு விஷயம் சொல்றேன் நல்லா கேட்டுக்கோ, கார்த்தியும் தனாவும் வெளியிடங்கள்ல இருந்தது என்னெல்லாம் நடந்துச்சு எல்லாமே எனக்கு தெரியும். இந்த விஷயம் மட்டும் ரகுராமுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னதும் எங்க சொல்லு பார்க்கலாம், நீ இப்போ உள்ள இருக்க, உள்ள இருந்துட்டு உன்னால எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு மாயா வந்து மாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஓஹோ அப்படின்னா என்னால சொல்ல முடியாதுன்னு நினைச்சிட்டியா? கூடிய சீக்கிரமே நான் ஜாமீன்ல வாரண்டி, வந்தும் வராததுமா உடனே அந்த ரகுராம் வீட்டுக்கு தான் வருவேன். ஒரு முக்கியமான விஷயம் தெரியுமா, அந்த தனாவும் கார்த்தியும் வந்து காதலிச்சாங்க இல்ல, அந்த டைம்ல ஹோட்டல்ல என்னெல்லாம் நடந்துச்சு, அதை எப்படி கார்த்தி அசிங்கமா வீடியோ எடுத்திருக்கா, எல்லாமே என்கிட்ட இருக்கு அப்படின்னு போது ஜானகி மாயா அதிர்ச்சி ஆகுறாங்க. எப்படிரா இவன் போனை நாம எடுத்துட்டோமே எப்படின்னு உடனே நம்ம கார்த்தி சிரிக்கிறாங்க. என்ன மாயா, நம்ம இவன்ட போனே இல்லாம பண்ணிட்டோம், அப்படி இருக்கும்போது எப்படி இவனுக்கு கிடைச்சிருக்கும்னு யோசிக்கிறியா? ஏய் உன்னோட புத்தி தெரிஞ்சு தாண்டி உன்கிட்ட போனை கொடுக்கறதுக்கு முன்னாடி நான் லேப்டாப்ல எட்டி வச்சேன், இப்போ அந்த ஒரே ஒரு வீடியோ போதும் உங்க குடும்பத்தையே அசிங்கப்படுத்த. ஏய் ஜானகி, நான் வெளியில வந்த அடுத்த நொடியே உன் குடும்பத்தை நடுத்தெருவுக்கு கொண்டு வரல, என் பேரு புவனேஸ்வரி இல்ல அப்படின்னு புவனேஸ்வரி அந்த இடத்துல திமிரா பேசிட்டு இருக்காங்க. ஏய் ஏண்டி ஒரு பொண்ணை அறுந்துட்டு ஒரு பொண்ணு வாழ்க்கையை கெடுக்க ஆரம்பிக்கிறேன், இங்க பாரு எனக்கு ஒன்றும் உன் பொண்ணு மேலாம் கோபம் கிடையாதுடி, உன் குடும்பம் இல்லாம போகணும், நடுத்தருவுக்கு வரணும், அசிங்கப்படணும். எத்தனை வாட்டி நீங்க எல்லாரும் என்ன அசிங்கப்படுத்திருக்கீங்க, அந்த ரகுராம் கூனி குறுகி போகணும்டி, நம்ம பொண்ணை இவ்வளவு கேவலமா வளர்த்துட்டோமேன்னு எல்லா பழியையும் மகாராணி ஏத்துக்கிட்டு வராங்கல்ல. இங்க பாரு உன் புருஷன் தவியா தவிக்க போறான், கூடிய சீக்கிரமே நான் ஜாமீன்ல வரனா இல்லையான்னு பாரு அப்படின்னதும் இங்க பாரு புவனேஸ்வரி சொல்லு, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொன்னாலும் கொஞ்ச காலத்துக்கு பெரியப்பா கோவமா இருப்பாரு. ஆயிரம் தான் இருந்தாலும் தனா அவரோட பொண்ணு. ஓஹோ அப்படியா, ஊரே காரி துப்புண்டி அப்போ இருக்கு உங்களுக்கு அப்படின்னு போதும் உடனே ஜானகி இப்படி கேவலம் கெட்டவள்கிட்ட எல்லாம் பேசிட்டு இருக்க, நமக்குன்னு வேற வேலை இல்லையா மாயா, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாயாவை கூட்டிட்டு போறாங்க. இங்க பாருங்க சார், இவ இங்க மூணு பேரும் எக்காரணத்தை கொண்டு வெளியில வரக்கூடாது, இவங்க பண்ணது சட்டப்படி குற்றம், இவங்களை பல காலத்துக்கு உள்ள தள்ளுங்க அப்படின்னதும் கவலைப்படாதீங்கம்மா, கண்டிப்பா இவங்களை வெளியில வர விட மாட்டேன் அப்படின்னு குருபர சொன்னதும் இவங்க ரெண்டு பேரும் கிளம்பி நேரா வீட்டுக்கு வராங்க. நடந்த அத்தனை விஷயத்தையுமே கதிர்கிட்ட சொன்னதும் கதிர் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதே போல சிவாவுக்கு விஷயம் தெரியுது நம்ம கார்த்திக் இருக்கிறது. உடனே ஜானகி கிட்ட வந்து அண்ணி என்னன்னே அந்த கார்த்திக் உயிரோட இருக்கானா அப்படின்னதும் ஆமா சிவா அப்படின்னுட்டு ஒட்டுமொத்த குடும்பமும் இருக்கும் போதே கார்த்திக் வந்து கெட்டவன், இப்படி நம்ம குடும்பத்தை பழி வாங்குறதுக்கு தான் இவ்வளோ பண்ணவன் அப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் ஒண்ணு விடாம ஜானகி வீட்டுல இருக்கிற எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ரமணி பாட்டி, ஏப்பா ரகு நல்ல வேலைப்பா, உண்மையிலேயே மாயா வந்து கெட்ட விஷயம் பண்ணாலும் அதுல ஒரு நல்லது அமைஞ்சிட்டு அந்த கார்த்தி மட்டும் நம்ம தனா கழுத்துல தாலி கட்டியிருக்க, இன்னைக்கு நம்ம குடும்பம் நடுத்தருவுக்கு வந்துருக்கோப்பா. ஒரு வகையில மாயா அன்னைக்கு செஞ்சது இன்னைக்கு நமக்கு சாதகமா இருக்குன்னு தான் தோணுதுப்பா. நல்ல வேளை கதிர் வந்து கல்யாணம் பண்ணிட்டான் அப்படின்னு போது உடனே நம்ம ரகுராம் வந்து இந்த புவனேஸ்வரி இப்படி இருப்பான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலமா. அதுக்காக ஒன்றும் இப்படி கேவலமா நடந்த கல்யாணத்தால இவனை நான் என் மாப்பிள்ளைய ஏத்துக்கவும் மாட்டேன், இவளை நான் மன்னிக்கவும் மாட்டேன் அப்படின்னு நம்ம ரகுராம் வந்து கத்திட்டு உள்ள போயிடுறாங்க. ஸோ எப்படியாச்சும் நம்ம புவனேஸ்வரி கைதாகுவாங்க. ஸோ கைதாகி உள்ளே இருந்த அங்காண்டில் என்ன பண்ணுவாங்கன்னா கண்டிப்பாக நேரா ரகுராம் கிட்ட வந்து தனா பற்றிய அத்தனை உண்மைகளையும் உடைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இன்னும் நிறைய விஷயங்களுக்காக தனாவை காப்பாத்துறதால மாயாவை நம்ம ரகுராம் வீட்டை விட்டு விரட்டி அடிக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கப்புறமா தான் புவனேஸ்வரி வந்து உண்மையை சொல்லுவாங்க. உன் வீட்டில் இருந்த மாயா தான் எல்லா பழியையும் தன் மேல போட்டுக்கிட்டு வாழ்ந்தா, கடைசியில அவளையே நீ துரத்தி அடிச்சிட்டேயே அப்படின்னு நம்ம ரகுராம் கிட்ட சொல்லும் போதும் நம்ம மாயாவை தப்பா நினைச்சிட்டோமேங்கிற ஒரு குற்ற உணர்ச்சியிலேயே வந்து நம்ம ரகுராமுக்கு உடம்புக்கு முடியாமலும் போகலாம். ஸோ வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரி இந்த கதைக்களத்தை கொண்டு போறாங்க.